ஓம் நமச்சிவாய. பேரன்பு கொண்ட C K N matrimony YouTube channel நேயர்களுக்கும் எனது தகப்பனார் நடராஜ நாடார் நினைவு நாடார் இலவச திருமண தகவல் மையம் மற்றும் எனது தாயார் தெய்வ திருவாளர் முனியம்மாள் நடராஜ நாடார் நினைவு நாடார் இலவச திருமண தகவல் ஆகிய இரு வாட்ஸ்அப் தளங்களிலே பயணம் செய்து கொண்டிருக்கும் எனதருமை வரந்தேடும் பெற்றோர்கள் அனைவருக்கும் மார்கழி மாத வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது என்ன சார் வணக்கத்திலேயே மார்கழி மாத வணக்கம்? உண்மையிலேயே வணக்கத்துக்குரிய மாதமே இந்த மார்கழி மாதம். அன்புக்குரிய வரந்தேடும் பெற்றோர்களே, இன்று மார்கழி மாதம் மூன்றாம் நாள். சகல வித்தைகளுக்கும் காரணமாகிய நவகிரகங்களின் இளவரசனான புத பகவானின் நாள் புதன்கிழமை. அருமைக்குரிய நேயர் பெருமக்களே, இந்த மார்கழி திருநாளிலே காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு ஒரு பையனின் பெற்றோர் மற்றும் காலை ஆறு மணி அளவிலே ஒரு பெண்ணின் தாயார் எனக்கு அழைப்பு விடுத்து, மார்கழி மாதத்திலே பையனுக்கோ பெண்ணுக்கோ வரன் தேடும் விஷயங்களிலே பேச்சுவார்த்தை நடத்தலாமா என்ற ஒரு அருமையான கேள்வியை எழுப்பினார்கள். அன்புக்குரிய வரன் தேடும் பெற்றோர்களே, மாதத்திலே நான் மார்கழி மாதம் என்று விஷ்ணு பகவான் சொன்னதாக வரலாறு கூறுகிறது. மார்கழி மாதம் ஒன்றும் அப்படி ஒன்றும் குறைந்த மாதம் அல்ல. மார்கழி மாதத்திலே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்களை நிறுத்தி வைத்துவிட்டு இறை வழிபாட்டிற்கு ஒதுக்க வேண்டும் என்பதற்காக நமது முன்னோர்கள் ஆக்கி வைத்த இந்த வழிபாட்டு முறையிலே உள்ளடக்கிய மாதமே இந்த மார்கழி மாதமே தவிர, மார்கழி மாதத்திலே அன்புக்குரிய வரன் தேடும் பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு வரன் தேடும் விஷயங்களை நீங்கள் ஸ்டாப் செய்துவிட வேண்டாம், நிறுத்தி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெண்ணை பாருங்கள், பையனை பாருங்கள், பெண்ணை விசாரியுங்கள், பையனை விசாரியுங்கள், எது வேண்டுமானாலும் செய்யலாம்.
இன்னும் சில பெற்றோர்கள் பேச்சு மாற வேண்டாம் என்று கருதி அவர்களுக்குள்ளாகவே ஒரு கோவிலில் வைத்து பெண்ணை காண்பித்தால் அவர்களுக்குள்ளாகவே அது நாலு பேர் அஞ்சு பேர் இருப்பாங்க. அதாவது பையனுடைய பேரண்ட்ஸும் பெண் பொண்ணுடைய பேரண்ட்ஸும் நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தால் கூட இடம் முடிவாகிவிட்டது, இனிமேல் மாற்றத்திற்கு இடம் இருக்கக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு அந்த பெண் பார்க்கும் இடத்திலேயே அந்த நாலு பேர் அஞ்சு பேர் மட்டும் ஒரு பூ வச்சு விட்டுறாங்க. காரணம் என்னென்னா, பெண்ணுக்கு அடுத்த வரன் பார்க்க வேண்டிய வேலை இருக்காது, பையனுக்கு அடுத்த வரன் பார்க்க வேண்டிய வேலை இருக்காது. இருவருடைய மனங்களிலும் ஒரு குழப்பங்கள் இருப்பதற்கு இடமில்லை. பூ வைத்து விட்டால் மாற்று கருத்துக்கு இடமில்லை, மாறாது, உறுதியாகிவிட்டது. இதற்கு மாதம் ஒரு தடை இல்லை அன்பு நேயர்களே, அன்பு வரன் தேடும் பெற்றோர்களே. அதற்கு அடுத்ததாக தை வருகின்ற தை மாதத்திலே ஒரு நல்ல நாளாக பார்த்து உற்றார் உறவினர்களை அழைத்து நீங்கள் ஒரு நல்ல பெரிய கிராண்ட் ஃபங்க்ஷனாக நடத்தலாம். இதற்கும் இடையிலே மார்கழி மாதம் வேண்டாம் என்று நீங்கள் நினைக்கும் பட்சத்திலே ஒரு பெண் உறுதியாகிவிட்டது, ஒரு பையனுக்கு பேசி முடித்தாகிவிட்டது, பையனுக்கு பெண் முடிவாகிவிட்டது என்று ஒரு நீங்கள் ஒரு முடிவெடுக்கும் பட்சத்திலே உங்களுக்குள்ளாக நீங்கள் தை மாதம் ஒரு தேதியை குறித்துவிட்டு அந்த தேதி வரும் வரை வரை அமைதியாக இருந்து விடாமல் உங்களுக்குள் ஏதாவது பேசிக்கொண்டே இருங்கள் அன்பு நேயர்களே, அன்பு வரன் தேடும் பெற்றோர்களே. ஏனென்றால் அந்த பேச்சு தான் உங்களுடைய தொடர்கதையாக அமையும். உங்களுடைய வரன் தேடும் விஷயத்திலே ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உங்களுடைய கல்யாண சம்பந்தமான ஒரு தொடர்கதையாக ஆரம்பிக்கும். நீங்கள் பேசுவது பூ வைக்காத பட்சத்திலும், பூ வைத்து விட்டால் நீங்கள் பேசிக்கிட்டே இருப்பீங்க, அது வேறு விஷயம். பூ வைக்கலை, ஆனால் தை மாதம் தான் வைக்க போகிறோம், ஆனால் முடிச்சாச்சு பேசியாச்சுன்னு சொன்னால் உங்களுக்குள்ளே ஏதாவது கான்டாக்ட் இருந்துக்கிட்டே இருந்தால் மாறாது. நீங்கள் மார்கழி மாதம் பூ வைக்க வேண்டாம்னு நினச்சா இந்த யுக்தியை நீங்கள் கையாளுங்க. அதுபோக நம்மளுடைய சேனலுடைய நோக்கம் தாமதமற்ற திருமணங்கள், தடைகளற்ற திருமணங்கள். இந்த விஷயத்திலே இன்று ஒரு இரு விஷயங்களை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். தாமதமற்ற திருமணங்கள், தடைகளற்ற திருமணங்கள், இதுவே எமது குறிக்கோள்கள் என்பது நமது நம்ம சேனலுடைய நோக்கம். சரி சார், இப்போ தாமதம் எதனால் வருகிறது என்பது பல வீடியோக்களிலே நாம் சொல்லிவிட்டோம். நமது சேனல் முந்நூறாவது வீடியோவை எட்டி பிடிக்கப் போகிறது என்பது இறைவன் எனக்கு அளித்த வரம். சரி நேயர்களே, அப்போ தாமதம் இரண்டு பெரிய விஷயங்களிலே வருவதாக இன்றைய சமுதாய கருத்து, என்னுடைய கருத்து இல்லை, இன்றைய சமுதாய கருத்து. ஒன்று, சார் நாங்கள் ஜாதகம் பார்க்க ஆரம்பித்தோம், பொரு ஒன்றுமே பொருந்தி வரமாட்டேங்குது, அஞ்சு வருஷம் ஆகுது சார் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எந்த ஜாதகமும் பொருந்தி வரல. இது உங்கள் பாயிண்ட் தான், நான் யாரையும் ஒன்றும் சொல்லலை, நீங்கள் சொல்லி சொன்னதை நான் சொல்கிறேன். ஜாதகம் ஐந்து ஆண்டுகளாக பொருந்தி வரவில்லை. காலதாமதத்திற்கான முதல் பாயிண்ட்டு. இன்றைக்கி ரெண்டு பாயிண்ட்டு சொல்ல போகிறோம், அதில் ஒரு பாயிண்ட்டு. இரண்டாவதாக, பெண்கள் தாங்கள் வேலை செய்யும் குறிப்பிட்ட துறையிலேயே பையன்கள் வேண்டும் என்று பெண்களுடைய அப்பா அம்மா, அதாவது பெற்றோர்களுக்கு ஒரு நிபந்தனை விதித்திருப்பதாக காது வழி செய்தி மட்டுமல்ல, பரவலாக பேசப்படுகின்ற விஷயம். அதே துறையிலே பையன் வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதே துறையிலே வரக்கூடிய பையன்கள், நான் ஏற்கனவே எனது தந்தையாருடைய குறிப்பிலே நான் தினசரி செய்தி துளி என்று நான் வெளியிட்டு வருகிறேன். அதிலே ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன். அவர்கள் கேட்கக்கூடிய அந்த துறையிலே பணியாற்றக்கூடிய அத்தனை பையன்களும், அதாவது ஏறக்குறைய தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பையன்கள் தனது சொந்த உழைப்பிலே முன்னேறி வந்தவர்களாக இருக்கிறார்கள். ஐடி துறையிலே நான் துறை துறை என்று சொல்வதை விட நான் ஓப்பனாக பேசுகிறேன், நான் எதற்கும் பயப்படவில்லை. அந்த துறையில்தான் எனக்கு வேண்டும் என்று கேட்கும் பொழுது அந்த துறையிலே வேலை பார்க்கும் பையன்களுடைய பேக்ரவுண்டை வேணும் என்று பெற்றோர்கள் கேட்கிறார்கள். அதாவது இப்போ நான் சொன்ன மாதிரி தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பையன்கள் சொந்த முயற்சியிலே முன்னேறி வந்தவர்கள். அவர்களுடைய அப்பாவை இந்த பெண்ணினுடைய பெற்றோர்கள், பையனுடைய பெற்றோர்களை சொந்த முயற்சியிலே முன்னேறி குறிப்பிட்ட துறையிலே இன்று வேலை பார்க்கும் அந்த பையனுடைய பெற்றோர்கள், இவர்கள் பெண்ணின் பெற்றோர்கள் பையனுடைய பெற்றோர்களை சம்பந்தர்களாக ஏற்றுக்கொள்ள அவர்கள் முன்வரவில்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா, அப்போ அந்த துறையிலே நான் பையன் பார்க்கிறேன், எனது பெண் வேலை பார்க்கும் அதே துறையிலே நான் பையன் பார்க்கிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கும் காலபட்சத்திலே அவருடைய பெற்றோர்களை சம்பந்தாராக ஏற்றுக்க, பையனை ஏற்றுக்கிடுவாங்க, ஆனால் அவங்களுடைய பெற்றோரை சம்பந்தாராக ஏற்றுக்கிறதுக்கு இவங்கள் முன்வரவில்லை. அந்த நேரத்திலே காலதாமதம் ஏற்படுகிறது. ரெண்டு பாயிண்ட் விஷயமா இன்னைக்கு சொல்லியிருக்கா. ஒன்று வந்து ஜோதிடம் பார்க்கிறதுனால பொருந்தி வரல, இன்னொன்று வந்து அதே துறையில் பார்க்கிறேன் பேர்வழி என்ற கா என்று சொல்லிக்கொண்டு காலம் கிடைக்கிறது. இதில் நான் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எங்கள் அம்மா வந்து ஒரு இப்போ எனக்கு இன்றைக்கி ஐம்பத்தெட்டு வயசு ஆகுதுன்னா, அப்போ எங்கள் அம்மா நோ மோர் now. அவங்க நிறைய பழமொழி சொல்லுவாங்க. அவங்க வந்து ஒரு படிக்காத மேதைன்னு நான் வந்து என்னை அவங்க பேரில் இன்றைக்கி வந்து நம்ம தெய்வ திருவாளர் முனியம்மா நடராஜர்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் இலவச குரூப் நடத்துகிறோம் பார்த்தீங்களா அம்மா. அப்போ அவங்க பேரில் இன்றைக்கி வந்து நிறையா திருமணங்கள் நடக்குது. இன்றைக்கி ஐயா பேரில் நடராஜ நடராஜ் நிறையா திருமணம் நடக்குது அப்படின்னா, அவங்க இன்றைக்கி படிக்கலைன்னாலும் இன்றைக்கி நாங்கள் வந்து பிரதர்ஸ் நாலு பேர், நாலு பேருமே வெல் டு டூ பர்சன்ஸ். ஒரு படிக்காத என் அருமை தலைவர் காமராஜர் இன்று உலக புகழ்பெற்ற தலைவர் மாதிரி அம்மா வந்து படிக்கலைனாலும் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லுவாங்க. எங்களுடைய ஃபவுண்டேஷன் வந்து அம்மா. அப்போ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வேப்பெண்ணெய் விற்ற காசு கசக்குமா. இது அம்மா சொல்லலை, அம்மா எங்களுக்கு சொன்னாங்க, ரைட்டா? வேப்பெண்ணெய் விற்ற காசு கசக்குமா? அப்போ அதே துறையில் வேலை பார்க்கும் பையன் மட்டும்தான் வேண்டும் என்று சொன்னால் அதே துறையில் வரக்கூடிய வருமானம்தான் உங்களுடைய குடும்பங்களுக்கு ஆதாரமாக விளங்குமா? உங்களுடைய குடும்பத்தை கட்டி காக்குமா? The first question. மற்ற துறையில் வர்ற வருமானம் வந்து உதவாதா? அது காசு இல்லையா? Next question. நான் வந்து என்கிட்ட வர்றாங்க, சார் நீங்கள் வந்து இலவச ஆலோசகர், மற்றபடி நிறைய பையன்களை ரெஃபர் பண்ணுறீங்க, பொண்ணுங்களை ரெஃபர் பண்ணுறீங்க, ஏன்னா அடிக்கடி சொல்கிறீங்க, தெரிந்தோ தெரியாமலோ ஒரு திருமணம் நடக்க நீங்கள் ஒரு காரணமாக இருந்தால் தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் செய்த பாவங்கள் நீங்குங்கிறத சொல்கிறீங்க, நீங்களும் அது மாதிரி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆலோசனை கேட்டு வருபவர்களுக்கு நான் பேங்க் துறையில் வங்கி துறையிலே வேலை பார்க்கக்கூடிய பையன்களை ரெஃபர் பண்ணினால் எனக்கு வேண்டாம், எனக்கு நான் வேலை பார்க்குற துறையில் தான் பையன் வேணும். அது சரி, விரிவுரைய அதாவது கல்லூரி பேராசிரியராக வேலை பார்க்கக்கூடிய பையன்களை கொடுத்தால் எனக்கு வேண்டாம், எனக்கு நான் வேலை பார்க்குற அந்த துறையில் தான் வேணும். சரி சார், பொதுப்பணித்துறை பிடபிள்யூவில் ஒரு பையன் வந்து இப்போ தான் அவர் ஜாயின் பண்ணியிருக்காரு, வயசு இருபத்தி எட்டு ஆகுது, அவர் வந்து ஏஇயாக இருக்கார், அவருக்கு பொண்ணை தர்றீங்களான்னா எனக்கு சம்மதம், ஒரு அரசு அதிகாரி அவர், எனக்கு சம்மதம், ஆனால் பொண்ணு வந்து தான் வேலை பார்க்குற அந்த துறையில் தான் பையன் வேணும்னு கேட்குறா. வேப்பெண்ணெய் விற்ற காசு கசக்குமா? அம்மா சொன்னதை திரும்பவும் நினைவுபடுத்துகிறேன். என்னென்ன துறையெல்லாம் நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு மூணு இது சொல்லியிருக்கேன். பேங்க் ஸ்டாஃபுக்கு சொல்லியாச்சு, டீச்சிங் ஸ்டாஃபு சொல்லியாச்சு, கவர்மெண்ட் ஸ்டாஃபு சொல்லியாச்சு. எதுவும் வேண்டாம், எனக்கு நான் வேலை பார்க்குற துறையில் தான் எனக்கு பையன் வேணும். இதற்கிடையிலே ஆள் குறைப்பு என்று சொல்லி அடிக்கடி வந்து வே வேலை வாய்ப்பை இழக்க வேண்டியிருக்கிறது. அதிகமான சம்பளத்தில் உள்ளவர்களை குறைத்துவிட்டு குறைந்த சம்பளத்திலே புதிய அப்பாயின்மெண்ட்டுகளை போடுகிறார்கள். சொல்கிறதுல நீங்கள் தாங்க, நான் சொல்லலை. நிரந்தரமான வேலை இல்லை என்று சொல்பவர்களும் நீங்கள் தான், நான் சொல்லவில்லை. அப்போ வங்கி பணி நிரந்தரமானதா இல்லையா? ஆசிரியர் பணி நிரந்தரமானதா இல்லையா? அரசு பணி நிரந்தரமானதா இல்லையா? நல்லது கெட்டது பார்க்க தெரிந்தவர்கள் நாம் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம் அன்பு நேயர்களே.
பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். தேக்க நிலை நிறையாவே இருக்கிறது அன்பு நேயர்களே. பல ஆண்டுகளாக இந்த துறையிலே நான் கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். எம் எம்பெருமான் சிவனார் எனக்கு இட்ட பணியாக நான் இதை செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அவர் பணி மட்டும் கொடுக்கவில்லை, இந்த பணியை செய்ய சொல்லி எனக்கு அவர் அதிகாரம் கொடுக்கின்ற அதே நேரத்திலே என்னுடைய வருமான வாய்ப்பையும் பல பல வகையிலும் பெருக்கி கொடுத்து கொண்டு இதை செய்வதற்கான நேரத்தையும் ஒதுக்கி கொடுத்திருக்கிறார் எம்பெருமான் சிவபெருமான் என்பதை நான் இந்த நேரத்திலே அவரை வணங்கி மகிழ்ச்சியுடன் என் நேயர்களுடன் நான் இதை ஷேர் செய்து கொள்கிறேன். அன்பு நேயர்களே, அவர் கொடுத்த நேரம், அவர் கொடுத்த ஞானம், அவர் கொடுத்த அனுபவங்களை வைத்து எனது அன்பு நேயர்களிடம் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். தேக்க நிலை நிறையவே இருக்கிறது. எனக்கு குறிப்பிட்ட துறையில்தான் பையன் வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வரக்கூடிய அருமையான வரன்களை நீங்கள் நிராகரிப்பதன் மூலம் பை பெண் பார்க்க அதாவது பெண் பார்க்கக்கூடிய பையன்கள் செய்து ஒரு தேக்க நிலை, பையன் பார்க்கக்கூடிய பெண்கள் செய்து ஒரு தேக்க நிலை. பஞ்சம் என்பது இல்லை. இதை பல வீடியோவிலும் சொல்லிவிட்டேன். பெண்ணிற்கு பஞ்சம் என்பது ஆர்டிஃபிஷியல் ஸ்கேர்சிட்டி என்று சொல்வார்கள். இயற்கையாகவே செயற்கை இயற்கை அல்ல, செயற்கையாகவே எழக்கூடிய ஒரு டிமாண்டு, ஆர்டிஃபிஷியல் டிமாண்டு. அங்கே வந்து உண்மையிலேயே வந்து எல்லாம் பொதிந்து கிடக்கிறது. திருமண சந்தையிலே ஆயிரக்கணக்கான என்று சொல்வதை விட லட்சக்கணக்கான என்று சொல்லக்கூடிய மேட்ரிமோனி அலுவலகங்கள் நிறையவே திறக்கப்பட்டு அத்தனை அலுவலகங்களிலும் லட்சக்கணக்கான ஃபைல்கள் குவிந்திருக்கின்றன. வரன் கிடைக்காமலா இருக்கிறது? உங்களுடைய செயல்களையும் செயல்பாடுகளையும் மறுபரிசீலனை செய்யுங்கள் அன்பு பெற்றோர்களே. உங்கள் வீட்டில் திருமண மனம் வீச வேண்டும். திருமணம் என்று அதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். லட்சுமி குடியேற வேண்டும். உங்களுடைய மனதை சுத்தமாக்கி, உங்களுடைய மனதை வெளிச்சமாக்கி, உங்களுடைய எண்ணத்திற்கு வெளிச்சமூட்டி நீங்கள் இரு விஷயங்களிலே மறுபரிசீலனை செய்யுங்கள் அன்பு நேயர்களே. ஜோதிடம் பார்ப்பதில் உங்களுக்கு ஐந்தாண்டு காலதாமதம் ஆகிறது என்று நீங்கள் வருத்தப்படும் பட்சத்திலே வரன்களையெல்லாம் விட்டுவிட்டு இன்று அதை போல எந்த வரனும் அமைந்து வரவில்லை, ஆனால் வந்த வரன்களை விட்டுவிட்டு என்று வருத்தப்படுவதை விட்டுவிட்டு உங்களுடைய பாதுகாப்பாளரான உங்கள் குலதெய்வம், உங்கள் குடும்பத்தை காத்து கொண்டிருக்கும் உங்கள் குலதெய்வத்திடம் சென்று பூக்கட்டி உத்தரவுகள் என்று பல வீடியோக்களிலே நான் சொல்லியிருக்கிறேன். அந்த உத்தரவுக்கு மறு பரிசீலனை கிடையாது. அது உத்தரவு கொடுத்து விட்டால் நீங்கள் கெட்டி மேல சத்தம், நீங்கள் உத்தரவிட்டு விடலாம். அன்பு நேயர்களே, அது ஒரு பாயிண்ட். அடுத்ததாக குறிப்பிட்ட துறையிலே வேண்டுமென்று நீங்கள் விரும்புவதை ஒரு ஆசையாக வை மட்டும் வைத்திருங்கள், அது முடிவு அல்ல என்று நான் சென்ற வீடியோவில் சொல்லிவிட்டேன். முடிவு என் பெருமான் சிவபெருமானுடைய கையில் இருக்கிறது. அந்த முடிவுக்காக காத்திருந்து காலத்தை விரயம் செய்து பிள்ளைகளின் பருவ வயது என்று ஒன்று இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். நிலையற்றது என்று நீங்களே சொல்லக்கூடிய ஒரே துறையிலே அன்பு நேயர்களே, ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் நடக்கிறது என்று சொன்னால் ஒரே துறையிலே வேலை பார்க்கக்கூடிய இரண்டு பேருக்குமே வேலை வாய்ப்பு இழக்கக்கூடிய பட்சத்திலே நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்பது என்னுடைய கேள்வி. அன்பு நேயர்களே, தாங்கள் உங்கள் ஆசைப்படக்கூடிய துறையிலே நீங்கள் இருங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. உங்களுடைய வாழ்க்கை துணையை இன்னொரு துறையிலே நீங்கள் செலக்ட் பண்ணும் பொழுது நாளைக்கு ஏதாவது நான் சொன்ன மாதிரி நடந்துவிட்டால் கூட அந்த இன்னொரு துறை, நிரந்தரமான அந்த துறை உங்களை காக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களுடைய உங்களுடைய வீடுகளிலே ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே நான் இருக்கிறேன் என்ற பெருமிதத்தோடு எனக்கு வாய்ப்பளித்த யூடியூப் நிறுவனத்திற்கும் இனி வரும் காலங்களிலே இளைய சந்ததியினர்கள் இல்லற துணைவராகவும் இல்லைய இல்லற துணைவியாகவும் பதவியேற்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு எம்பெருமான் சிவபெருமானை வணங்கி விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நடராஜா நாகேந்திரன். நன்றி, வணக்கம்.